Kumaran K P Astrology channel தங்களை அன்புடன் வரவேற்கின்றது. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையரை வணங்கி என்னை பின்தொடர்ந்து படித்து கொண்டிருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இந்த ஜோதிட ஞானத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அவர்களை வணங்கி வாழ்த்தி இன்று நான் இந்த வீடியோவை போட வந்திருக்கேன். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குற பாடத்தின் தலைப்பு என்னவென்றால் வர்கோத்தமம் என்றால் என்ன? வாங்க எல்லாரும் உற்சாகமான மனதுடன் இந்த வீடியோவை பார்க்கலாம். பார்த்து இந்த ஜோதிட பாடத்தை படிச்சுக்கலாம். இன்றைக்கி நான் போடக்கூடிய video one twenty nine K P thirty six. வாங்க, வர்கோத்தமம் என்றால் என்ன என்பதை பார்க்கலாம். வர்கோத்தமம் வர்கோத்தமம் என்றால் என்ன என்றால் என்ன? இதான தலைப்பு, வர்கோத்தமம் என்றால் என்ன? ஒரு கிரகம் ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் எந்த ராசியில் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் நட்சத்திர பாதத்தில் பாதத்தில் நிற்கின்றதோ நிற்கின்றதோ நவாம்ச கட்டத்திலும் நவாம்ஸ் நவாம்சம் கட்டத்திலும் கட்டத்திலும் அதே ராசியில் அதே ராசியில் அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் அதே நட்சத்திர நட்சத்திர பாதத்தில் நிற்பது நிற்பது வர்க்கோத்தமம் எனப்படும். வர்க்கோத்தமம் எனப்படும். வர்க்கோத்தமம் என்றால் என்ன? இது ரொம்ப நல்ல ஒரு டெஃபினிஷன். எல்லாரும் இதை புரிஞ்சுட்டு படி படித்து தெரிஞ்சுக்கணும். வர்க்கோத்தமம் என்றால் என்ன? வர்க்கோத்தமம் என்றால் ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்றதோ அதே நட்சத்திர பாதத்தில் அதே ராசியில் நவாம்ச கட்டத்திலும் நின்றால் அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது என்று பொருள். வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது என்று அர்த்தம். வர்க்கோத்தமம் எனப்படும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கொடுக்குறேன். எக்ஸாம்பிள் ராசி கட்டம், நவாம்ச கட்டம். நவாம்சம் கட்டம், ராசி கட்டம். சுக்கிரன் சுக்கிரன் அஸ்வினி ஒன், அஸ்வினி ஒன். அதே சுக்கிரன் சுக்கிரன் அஸ்வினி ஒன், அஸ்வினி இப்போ வந்து பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். என்னென்னா, ராசி கட்டத்தில் மேஷ ராசி, மேஷ ராசியில் மேஷத்தில் சுக்கிரன் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருந்துச்சுன்னா நவாம்ச கட்டத்துலேயும் மேஷ ராசியில் அஸ்வினி ஒன்றில் சுக்கிரன் இருக்கும். அது போல் இருந்துச்சுன்னா அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் இருந்துச்சுன்னா அந்த சுக்கிரன் என்ற கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது என்று அர்த்தம். நிறையா உதாரணங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இன்னொரு உதாரணம் இதிலே சொல்கிறேன். ராசி கட்டத்தில் புனர்பூசம் நாலு, குரு குரு புனர்பூசம் நாலு, புனர்பூசம் நாலு. அதே குரு புனர்பூசம் நாலுல இங்கே இருக்கும். புனர்பூசம் நாலு நாலாம் பாதத்தில் இருக்கும். அப்போ இது என்ன ராசி? கடகம். கடகத்தில் குரு உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் கடகம். இப்போ குரு பகவான் வர்க்கோத்தம் பெற்றுள்ளதா அப்படின்னா குரு குரு பகவான் புனர்பூசம் நாலுல இருந்துச்சுன்னா, நாலாம் பாதத்தில் இருந்துச்சுன்னா கடகராசியில் இருக்குன்னா நவாம்ச கட்டத்துலேயும் குரு பகவான் புனர்பூசம் நாலாம் பாதம் கடகத்தில் இருக்கும். இது போல் இருக்கிறது எக்ஸாம்பிள் ஒன்று. குரு வந்து எக்ஸா சுக்கிரன் எக்ஸாம்பிள் ஒன், குரு பகவான் இன்னொரு எக்ஸாம்பிளாக கூட நம்ம சொல்லிக்கலாம், சரிங்களா? இப்போ சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது, குரு பகவான் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. எக்ஸாம்பிள் சுக்கிரன், சுக்கிரன் வர்க்கோத்தமம், சுக்கிரன் வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. அடுத்து எக்ஸாம்பிளில் வந்து இது ஒன்றுன்னு எடுத்துக்கலாம், இது டூ. குரு வர்க்கோத்தமம், குரு வர்க்கோத்தமம். அது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே வரலாம். அதாவது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கான்செப்ட் என்னன்னா, வர்க்கோத்தமம் என்றால் என்ன? ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்றதோ அதே ரா நவாம்ச கட்டத்தில் அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் நின்றால் அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது எனப்படும். இப்போ எக்ஸாம்பிள், சுக்கிரன் மேஷ ராசியில் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறாரு ராசி கட்டத்தில். அப்போ நவாம்ச கட்டத்தில் பார்த்தா அதே மேஷ ராசியில் சுக்கிர பகவான் அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறார். அப்போ இந்த சுக்கிர பகவானை நம்ம என்ன சொல்லலாம்னா வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது.
ஒருவருடைய ஜாதகத்தில் இது போல இருந்துச்சுன்னா சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. ரெண்டாவது ஒரு எக்ஸாம்பிள், குரு பகவான் ஏதேனும் ஒரு கிரகம் எடுத்துக்கலாம். அந்த குரு பகவான் புனர்பூசம் நாலாவது பாதத்தில், புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதம் புனர்பூ புனர்பூசம் நாலாம் பாதத்தில் ராசி கட்டத்தில் நின்றுச்சுன்னா கட அதே மாதிரி நவாம்ச கட்டத்துலேயும் கடகத்தில் கடகத்தில் குரு பகவான் புனர்பூசம் நாலுலே நிற்கும். சரிங்களா? புனர்பூசம் நாலுலே நிற்கும். புனர்பூசம் இது குரு வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. சரிங்களா? குரு வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. இப்போ வர்க்கோத்தம்னா என்னன்னு ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். திரும்பவும் அதை இன்னொரு முறையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கேன். வர்க்கோத்தமம் என்றால் ஒரு கிரகம் ராசி கட்டத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்றதோ அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் நவாம்ச கட்டத்திலும் நின்றால் அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது எனப்படும். உதாரணமாக சுக்கிரன் ராசி கட்டத்தில் மேஷ ராசியில அஸ்வினி ஒன்னாம் பாதத்தில் நிற்கின்ற பொழுது அந்த சுக்கிரன் கிரகமானது ராசி கட்டத்திலையும் மேஷ ராசி நவாம்ச கட்டத்திலையும் மேஷ ராசியில் அஸ்வினி ஒன்னாம் பாதத்திலே நிற்கின்றது. எனவே இந்த சுக்கிர பகவான் வர்க்கோத்தம் பெற்றுள்ளது என்று சொல்கின்றோம். சரிங்களா? இன்னொரு எக்ஸாம்பிள், குரு பகவான். குருதான் இந்த புனர்பூசம் நாலாம் பாதத்துல எந்த கிரகம் நின்னாலும் அது வர்க்கத்துவம் பெற்றோம். உதாரணத்துக்கு நான் குருன்னு எடுத்திருக்கேன், வேற கிரகம் கூட இருக்கலாம். அதே மாதிரி அஸ்வினி ஒண்ணுல எந்த கிரகம் நின்னாலும் ஒன்பது கிரகங்களை ராகு எது விட்டுடுங்க, மிச்ச கிரகங்களை எடுத்துக்கோங்க. எந்த கிரகத்தை எடுத்தாலும் அந்த கிரகம் வந்து அதிலே வந்து அதே இடத்துல வர்க்கோத்தமம். சரிங்களா? ம் அப்போ ஒரு வர்க்கோத்தம்னா என்ன, பேசிக் கான்செப்ட் என்ன? வர்க்கோத்தம்னா ராசி கட்டத்தில் எந்த ராசியில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் நிற்கின்றதோ அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் நவாம்ச கட்டத்திலும் நிற்க வேண்டும். ராசி கட்டத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நவாம்ச கட்டத்திலையும் இருந்துச்சுன்னா அந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது என்று அர்த்தம். உதாரணத்துக்கு சுக்கிர பகவான் அஸ்வினி ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில் இருந்துச்சுன்னா ராசி கட்டத்தில் இருக்கும்பொழுது நவாம்ச கட்டத்திலையும் சுக்கிர பகவான் அஸ்வினி ஒன்றாம் பாதம் மேஷ ராசியில் இருந்து இருக்கிறதுனால சுக்கிர பகவான் வர்க்கோத்தமம் பெற்றுள்ளது. இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா குரு பகவான் புனர்பூசம் நாலு நாலாம் பாதத்தில் நிற்கும் பொழுது நவாம்ச ராசி கட்டத்தில் குரு பகவான் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் நிற்கின்ற பொழுது அந்த குரு பகவானானது நவாம்ச கட்டத்திலும் கடக ராசியில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலே நிற்கும் பொழுது குரு பகவான் வர்க்கோத்தம் பெற்றுள்ளது.
இப்போ வர்கோத்தமம் என்றால் என்ன நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கு உதாரணம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த கிரகமும் அப்படியே வந்து இந்த ராசி கட்டத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அதே போல் நவாம்ச கட்டத்துலேயும் அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் இருந்தால் அது வந்து வர்கோத்தமன் ஆயிடுது. இப்போ எக்ஸாம்பிளும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கிரகமும் சொல்லலாம், ஒன்பது கிரகம் எது இதெல்லாம் வந்து அதே ராசி கட்டத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நவாம்ச கட்டத்துலேயும் அதே ராசியில் அதே நட்சத்திர பாதத்தில் இருந்தால் அது அந்த கிரகம் வர்கோத்தம் பெற்றுள்ள சொல்லிடும். சரிங்க, இப்போ வர்கோத்தமம் என்ன என்னன்னு தெரிஞ்சிச்சு. வர்கோத்தமம்க்கு உதாரணமாக கொடுத்துட்டேன், அதுவும் புரிஞ்சிடுச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம் என்கிட்ட. என்ன கேள்வின்னா, வர்கோத்தமம் பெற்ற கிரகம் அந்த ஜாதகருக்கு என்னதான் செய்யும் அப்படின்னு ஒரு டவுட் வரும் இல்லையா? என்ன செய்யும்? கண்டிப்பாக நன்மைகள் செய்யும். வர்கோத்தமம் பெற்ற கிரகம் தன்னுடைய காரகத்துவம் ரீதியான பலன்களை சிறப்பாக கொடுக்கும். வர்கோத்தமம் பெற்ற கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களை விட பலம் வாய்ந்தது. வர்கோத்தம் பெற்ற கிரகம் நிலையானது, உறுதித்தன்மை வாய்ந்தது, யாராலையும் அசைக்க முடியாதுங்க. அப்படி ஒரு உறுதித்தன்மையை பெற்றது தான் வர்கோத்த கிரகம். இந்த சுபத்துவம் வாய்ந்த வர்கோத்த கிரகம் கிரக வர்கோத்தமம் பெற்ற அனைத்து கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களையே சுப பலன்களையே கொடுக்கும். அந்த கிரகத்தின் காரகத்துவம் ரீதியான பலன்களை சிறப்பாக கொடுக்கும். அந்த ஜாதகர் சிறப்பான பலன்களை அனுபவிக்க பிறந்துள்ளார், அனுபவிப்பார், கண்டிப்பாக அனுபவிப்பார். நல்ல பலன்களையே இந்த கிரகம் எப்போ கொடுக்கும்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. எப்போ கொடுக்கும்? தசா புத்தி காலங்களில். சுக்கிரன் வர்க்கோத்தமாச்சுன்னா சுக்கிர தசையில் அந்த சுக்கிர பகவான் தன்னுடைய காரகத்துவம் ரீதியான சிறப்பான பலன்களை கொடுப்பார். சொந்த வீடு, காரு, பங்களா, சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர பொருட்களை வாங்கி போடுவாங்க அவங்க வீட்டில் எக்கச்சக்கமாக. நல்ல பணம், சொந்த பணம் கையில் நல்லா நடமாடும். அதுபோல் வசதி வாய்ப்புகளை ஆடம்பரமான காரு, பங்களா, அது போல் அழகாக அழகு பொருட்கள்லாம் அவங்க வீட்டில் அழகு வீடு அழகுபடுத்தக்கூடிய பொருட்கள்லாம் நிறைய வாங்கி வீட்டை அழகுபடுத்தி வச்சுருப்பாங்க. சுகபோக வாழ்க்கையை அந்த ஜாதகர் அந்த சுக்கிர பகவான் வர்க்கோத்தம் பெற்றால் அப்போ அவங்க அனுபவிப்பாங்க. சரி, உங்களுக்கு ஒரு டவுட் வரும். ஸோ எல்லாமே சுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள்லாம் வர்க்கோத்தமம் பெற்றுருது, அது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குது. ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களை காட்டிலும் இது யாராலையும் அசைக்க முடியாத ஒரு நிலைப்புத்தன்மையை பெற்று அந்த கிரகம் தன்னுடைய காரகத்துவம் ரீதியான பலன்களை சிறப்பாக அந்த ஜாதகருக்கு செய்து முடிக்கும். இது புரிஞ்சிச்சு. அப்போ உடனே ஒரு டவுட் வரும், ஏங்க அசுப கிரகங்கள்லாம் இருக்குது, அது கூட தானே வர்க்கோத்தமாகலாம், அப்போ என்னதான் பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு டவுட்டு மக்களுக்கு வரலாம். அது சூப்பரான கொஸ்டின் தான். இப்போ அச க க கெட்ட கிரகங்கள், அதாவது அசுபத்துவம் வாய்ந்த கிரகங்கள், சூரியனை வந்து நம்ம க அசுப அசுப கிரகம்னு சொல்கிறோம், சந்திரனில் தேய்பிறை சந்திரன் அசுபன்னு சொல்கிறோம், செவ்வாய் கிரகம் அசுபம் சொல்கிறோம். இது போல் இந்த அசுப தன்மை வாய்ந்த அசு அஸ் அசுபத்தன்மை வாய்ந்த இந்த கிரகங்கள்லாம் வர்க்கோத்தமம் பெற்றால் தீய பலனை செய்யுமான்னு ஒரு டவுட் வந்துடும் மக்களுக்கு. இருக்காது. தீய பலன்களை குறைவாக கொடுத்து அந்த கிரகங்களும் நல்ல பலன்களை அதிகமாக கொடுக்கும். அதுதான் தீய அசுப கிரகங்கள் வர்க்கோத்தம் பெற்றால் தீய பலனே கொடுத்துருமா, எங்கள் லைஃப் என்ன வருது அப்படிலாம் பயப்பட தேவையில்ல. தீய பலன்களை ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டு அந்த கிரகமும் நல்ல பலன்களை கொடுக்கும். அப்போ நன்மையை செய்தா ஆமாம், நன்மை தான் செய்யுது. அப்போ எந்த கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றாலும் கண்டிப்பாக நன்மை செய்து வர்க்கோத்தமம் பெறுவது சிறப்பாக இல்லையானா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பு தான். கிரகங்கள் வர்க்கோத்தம் பெறுவது மிக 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 சிறப்பு. இவ்வளோ நேரம் மிகவும் அமைதியாகவும் பொறுமையாகவும் பார்த்து கொண்டிருந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருக்காவது ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றாலும், ஜாதகம் படிக்க வேண்டும் என்றாலும், வாஸ்து பார்க்க வேண்டும் என்றாலும், வாஸ்து படிக்க வேண்டும் என்றாலும் என்னுடைய செல் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட சுடர் ஜோதிட ஆச்சாரியா Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் என்ற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல கருத்துக்கள் உடனடியாக உங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் இந்த ஜோதிட நாணத்தை பெற்று நல்ல ஒரு பயனை அடையலாம். நீங்கள் இந்த ஜோதிடத்தை படிக்கணுன்ற ஆர்வம் வந்தாலே நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியம் பண்ணியிருக்குன்னு தான் அர்த்தம். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ஃப்ரீயாக அந்த பாடத்தை நீங்கள் படிக்கும்போது ஒரு அது ஒரு சொல்ல முடியாத ஒரு சுகங்க. அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எங்கேயும் போய் அலையாமல் நீங்கள் வீட்டிலே உட்காந்து அமைதியாக தூங்குற நேரத்தில் டெய்லி ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் இந்த kumaran Kp Astrology வந்து நீங்கள் போட்டு கேட்டு படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய அறிவு, ஜோதிடம் என்கின்ற பொக்கிஷம், அந்த கடல், அந்த நாணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு புடி பிடிச்சிருக்குது நான் எடுக்கிற வீடியோ, நல்லா புரிஞ்சிச்சா புரியலையா, ரொம்ப பிடிச்சிருக்கா, எல்லாமே டீப்பாக புரிஞ்சிடுச்சா உங்களுக்கு, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கா இந்த வகுப்பு எப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் போடுங்க.
இந்த kumaran Kp Astrology சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புடன் முருகன் அடிமை, Astro doctor L Malarvizhi, Chennai. Cell number nine triple four zero three seven three five six. அனைவரும் முருகன் அருள் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.